நீ கிட்ட வந்து நின்னா ஹார்ட் பீட்டே ஸ்பீட் ஆகுது. நீ தொட்டு எதுவும் சொன்னா என் பிளட் சூடாகுது. என் பைக்கில் நீ உட்கார்ந்தா பிரேக்கே வேணாங்குது. நீ என்னோட ரைடுக்கு வந்தா ரெட் சிக்னல் கிரீன் ஆகுது. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
Twenty twenty மேட்சா என் டிராவல் த்ரில்லாக்குது. டோர்னமெண்ட்டுக்கு அப்பா கிசு ஆகுது. பஸ் லாரி காரு அது எல்லாம் செம போரு. நம்ம பைக்க பாரு அது ரெண்டு வீல் தேரு. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
ஹைவேல போகும்போது ஐஸ்கிரீம் பார்லர்ல நிக்கலாம். ஒரு குல்ஃபி வாங்கி செல்ஃபி போட்டுக்கலாம்.
டுமாரோவே இல்ல போல டுடே நம்ம சுத்தலாம். ஒன் டே இல்ல வேர்ல்ட பாத்திடலாம்.
மிட் நைட் ஆனா கூட நம்ம ஹெட்லைட்டோட போலாம். அடி ஹெல்மெட் ரெண்டு மாட்டி போது ஹெட் பைட்டோட போலாம்.
சீட்டு மேல சாஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன ஆசை தீர்த்துக்கலாம்.
Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
ஹே ஒட்டிக்கிட்டு பாட்டு பாடி இன்ஸ்டா ரீல் போடலாம். என் உட்பி இதுன்னு ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாம்.
ஹாரர் பட தேட்டர் போய் கார்னர் சீட்டில் குந்தலாம். டெரர் சீனில் பாஞ்சு கட்டிக்கலாம்.
சைலன்சர் ஹீட்டில் ஒரு ஆம்லெட் போட்டு நம்ம தின்னுக்கலாம். ஸ்வீட் இது வேற மாதிரி ரூட்டு.
சுட்டு சுட்டா விட்டு விட்டா இந்த வண்டி பண்டிகைய கொண்டாடலாம்.
Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
Come on baby.
Buenos días.
Mamacita, Mamacita, Lolita, வசண்டலாமா வரலாமா ஸ்மாட்டா கமிட்டா நீ அங்கருக்கு காட்டு ஒரு டாட்டா ரிப்பீட்டா நீ லவ்வ கொஞ்சம் ஷேர் பண்ணு நீட்டா சுபிட்டா வா ஏரியாக்கே நீ ஜாமிட்டா கூகுள் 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 பண்ணியும் சிக்காது என் பேருமா சைக்கிள் கேப்ல ராக்கெட்ட தூக்குற ஐடென்சிக்கு ஆளுமா bubble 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 gum பாடிமா jolly லாஜிக்கானதாமா.
Mamacita, Lalita, வசண்டலாமா வரலாமா ஸ்மாட்டா கமிட்டா நீ அங்கருக்கு காட்டு ஒரு டாட்டா ரிப்பீட்டா நீ லவ்வ கொஞ்சம் ஷேர் பண்ணு நீட்டா சுபிட்டா வா ஏரியாக்கே நீ ஜாமிட்டா கூகுள் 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 பண்ணியும் சிக்காது என் பேருமா சைக்கிள் கேப்ல ராக்கெட்ட தூக்குற ஐடென்சிக்கு ஆளுமா bubble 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 gum பாடிமா jolly லாஜிக்கானதாமா.
விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா.
கன்னித்தீவு பொன்னா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா.
D J Vishnu Entertainment.
இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. கன்னித்தீவு பொன்னா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா கித்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா. இந்த வப்பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்த இவ முந்தானைய மோந்து நாம புடிச்சு நடந்த. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
D J Vishnu Entertainment.
தங்க சிலையோடு ஒரு மசிக்கருவாடு வட்டம் போட்டு ஆடு, இது வனவில் ரோடு. கடிச்சா கசக்காத ஸ்வீட்டு பிடானி, குடிச்சா எப்போ வரும் கோலி சோடானி, இடிச்சா உசுறு போகும் தண்ணி லாரி நீ, அடிச்சா போத வரும் பாண்டிச்சேரி நீ. உன் சம்மதத்தை சொன்னா என் சம்பளத்தை தருவேன், நீ கை நழுவி போனா நான் கண்ணழுக அழுவேன். கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
வெண்ணிலா கேக்கு என வீட்டுக்கார நாக்கு, கொள்ளிக்கட்ட நாக்கு என கொப்பளமாக்கு. உருட்டி விளையாடும் தாய கட்ட நீ, வழுக்கி விழ வைக்கும் வாழ மட்ட நீ, மணக்கும் மலையாள கொழா புட்டு நீ, திரும்பி பார்க்காத தெனா வெட்டு நீ, இவ கண்ண.
ஹாய், உங்களோட பேர்?
ஹலோ, கொய்சரன்.
உங்களோட பேர்?
சலோ.
சரி, இன்னைக்கு யாருக்கு இதில் பர்த்டே?
எனக்கு
தம்பிக்கு. சரி, எத்தனாவது பர்த்டே தம்பிட்ட?
பன்னெண்டாவது.
பன்னெண்டாவது பர்த்டே. சரி, உங்களோட பன்னெண்டாவது பர்த்டேக்கு ஸ்பெஷலாக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா?
ம்
அதோட உங்களோட அண்ணாக்கும் சேர்த்த மாதிரி வந்திருக்குது.
ம்
யார் அனுப்பியிருப்பாங்க பிள்ளைக்கு? யாரா இருக்கும்
நிறைய.
சொன்னாதான் கிஃப்ட் உங்களுக்கு. ஓகேயா? இல்லாட்டி நாங்கள் கொண்டு வந்த மாதிரி அப்படியே கொண்டு போயிடுவோம். யாரா இருக்கலாம்?
ம்
கெஸ் பண்ணுங்க பாப்போம். சரி, நீங்கள் சொல்லுங்க பாப்போம் யாரா இருக்கும். அண்ணா ஃபர்ஸ்ட், தம்பி நெக்ஸ்ட்.
ம்
யாரா இருக்கும் சொன்னா தான் கிஃப்ட் தருவேன். சரி, வெளிநாட்டுலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கு?
வெளிநாட்டில் இருந்து.
வெளிநாட்டுல யாரெல்லாம் இருக்காங்க?
ம்
சரி அண்ணா, நீங்க சொல்லுங்க பாப்போம், யாரெல்லாம் இருக்காங்க?
பெரியப்பா, அண்ணா.
பெரியப்பா, அண்ணா, பேர்?
பெரியப்பா வந்து அருண் பெரியப்பா, அண்ணா அருண் அண்ணன், அதே மாதிரி அண்ணன்.
ம் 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 எங்கெங்க இருக்காங்க?
கனடா,
ம் வேற?
ஜெர்மன்.
ஜெர்மன். ஓகே, சரி, ஓகே. தம்பிக்கு பர்த்டேக்கு தான் வந்திருக்கு. ஆனால் வந்ததுலேருந்து தம்பி கதைக்கே இல்லை.
ம் ம்
ஓகேயா? இதுக்குலேருந்து யாராவது அனுப்பியிருந்தா யாரா இருக்கும்?
இதுக்குள்ள மதுசன்னா,
மதுசன்னா. ஓகே, வேற?
வேற அப்பா
அப்பா. அப்பாட பேர்?
சந்திரசேகர்.
ஓகே, சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக Cake வந்திருக்கு. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஆனால் இப்போ யாருன்னு சொல்லுவோம். சரியா?
ம்
இப்போ யார் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க? கூடுதலாக யாரா இருக்கலாம்? அப்பாவா, அண்ணாவா, பெரியப்பாவா, இல்லாட்டி வேறு யாராவதா?
அண்ணா.
அண்ணா. எதனால அண்ணாவா இருக்கு?
அம்
எதனால இருக்கு?
அவர் தான் வந்திருக்கு வந்திருக்கார்.
அவர் தான் வந்திருக்கார். வந்திருந்தா அவர் அனுப்பியிருப்பார். வேறு யாருமே அனுப்ப மாட்டாங்களா?
அப்பா
அனுப்புவாங்க. அப்படி அனுப்பியிருந்தா யாரா இருக்கு?
அவ அண்ணா தான் அனுப்பியிருப்பேன்.
அண்ணா தான் அனுப்பியிருப்பார்.
ஓ.
சரி, ஓகே, நீங்க சொல்லுங்க யாரா இருக்கலாம்?
அண்ணா.
அண்ணா. தம்பி சொல்லுவாரா அண்ணா? அபியா அண்ணா, நீங்க சொல்லுங்க யார் அனுப்பியிருப்பாங்க?
இல்லை, அண்ணா தான்.
அண்ணா தான் அனுப்பியிருப்பார். அண்ணாவும் அண்ணா தான் சொல்றாரு, தம்பியும் அண்ணா தான் சொல்றாரு. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, ஓகே, Chocolate Basket வந்திருக்கு. அதோட சாக்லேட்டுக்குள்ள என்னோட வந்திருக்கு. சரியா? பேக்கிங்கை ஓப்பன் பண்ணுங்க.
சரி, ஓகே. அதுக்குள்ள என்ன வந்திருக்கு? சாக்லேட், அதோட ஒரு பேக்கில் ஒன்று வந்திருக்கு. சரி, என்ன அதுக்குள்ள வந்திருக்கு? வெளியெடுங்க பார்ப்போம். ஷர்ட் அண்ட் வேறு என்ன வந்திருக்கு? ஷர்ட்டோட ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. சரி, இவ்வளோ கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரியா? யாராக இருக்கலாம்? அண்ணா. வெளிநாட்டில் வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கு? என்ன ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குல்ல, இப்போ யாராக இருக்கலாம்? அண்ணா தான். ஷுவரா? ரோங்கா சொன்னால் கிஃப்ட்டை கொண்டு போயிடும். ஓகேயா? ஷுவரா? கொண்டு போயிடுவோம், தரமாட்டோம் திருப்பி. ஓகே, வாக்கு மாறக்கூடாது. சரி, ஓகே. மிக்கி சத்தியம் கேட்குது, சத்தியம் பண்ணுங்க. சரி, ஓகே. ரோங்கா சொன்னால் சைக்கிளை கொண்டு போயிடுவோம். ஓகே, சரி, ஓகே. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் ரெண்டு பேருக்காகவும் வந்திருக்கு. சரி, உங்களுக்காக பர்த்டே கிஃப்டாக சைக்கிள் வந்திருக்கு. சரி, அது அப்படியே மிக்கிட்டே இருந்து வாங்கிக்கொள்ளுங்க. சரி, ஓகே. அண்ணாக்காகவும் வந்திருக்குது. அண்ணாக்கு மெட்ட சைக்கிளால் சைக்கிள் வந்திருக்கு. சரி, ஓகே. இப்போ ரெண்டு பேரும் ஒரு முடிவாக சொல்லணும், சரியா? பெரியப்பாவா, அப்பாவா, அண்ணாவா, இல்லாட்டி வேறு யாராவது அனுப்பியிருக்காங்களா? நான் நீங்கள் சொன்ன பேரில் வரையிலையே, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? அண்ணா. நீங்கள் சொன்னதாக தான் இருக்கும், அப்படியா? சரி, இப்போ நீங்கள் சொன்ன ஆன்சர் ரோங். இப்போ சைக்கிள் நாங்கள் கொண்டு போக போகிறோம், சரியா? சரி, ஓகே தானே? ஷுவராக தான் சொன்னீங்களா? சரி, உங்களோட இந்த பர்த்டேக்காக யார் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கண்டா சொல்லணுமா? கட்டாயமா? சரி, உங்களுக்காக இவ்வளோ அரேஞ்ச் பண்ணது வேறு யாரும் இல்லை, உங்களோட சொல்லல நான் அண்ணா. சரி, அப்பாவும் இருக்கலாம். சரியா? பாப்போமா அப்போ யாருண்டு? உங்களோட அண்ணா கனடாலேருந்து Mathusan. சரியா? ஓகே, எதிர்பார்த்தீங்களா அவர்கிட்ட இருந்து வருமாண்டு? ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு? Thanks. அவ்வளோதானா? வரும்னு சொல்லலையா? ஓகே தம்பி, உங்களுக்கும் சேர்த்து வந்திருக்கு. நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? ஓகே, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? ஓகே ஓகே அண்ணா, அப்படியே வாங்க.
ஓகே.
சரி, பிடிச்சிருக்கு தானே கிஃப்ட் எல்லாம்? சரி, உங்களோட அண்ணா சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே.